ஹாய் மக்களே, சென்னையில் the best ப்ராப்பர்ட்டியாக பார்த்து பார்த்து போட்டுட்டு இருக்கேன். உங்களோட A to Z market சேனல்லேருந்து இப்போ ஒரு வீடு பார்க்க வந்திருக்குங்க. இந்த வீடு எங்கே இருக்குது அதெல்லாம் பார்க்கறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத சொந்தங்களை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பார்க்கறதுக்குலாம் லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸில் யாரா வீடியோ லேண்டு பார்த்துட்டு இருப்பாங்க, அவங்களும் நம்ம சேனலை கொஞ்சம் ரெஃபர் பண்ணுங்க. ஒரு 30 ஃபீட் மெயின் ரோட்ல இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. நல்ல ஒரு பார்க்கறதுக்கு ஒரு சூப்பரான ஒரு எலிவேஷன் கொண்ட ஒரு வீடு தாங்க. நல்ல ஒரு லொக்கேஷன் வந்து பார்த்தீங்கன்னா பக்கத்தில் வந்து பீஸ் ஆன் கிரீனர் ஸ்கூல் இருக்குது. பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பஸ் ஸ்டாப் இருக்குது. ரொம்ப ரொம்ப நியர்பைல இந்த ப்ராப்பர்ட்டி, மெயின் ரோடு நியர்பைல இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 800 ஸ்கொயர் ஃபீட் ஆஃப் லேண்டில் உங்களுக்கு வந்து ஒரு டியூப்ளெக்ஸ் வீடு தான் பண்ணியிருக்காங்க. 3 பெட்ரூமு உங்களுக்கு வந்து ஒரு ரோமன் ஸ்டைலில் இந்த எலிவேஷன் எல்லாமே அழகாக இருக்குங்க. ஸோ வாங்க இந்த வீட்டுக்குள்ளே போயிட்டு இந்த வீட்டை பற்றிய ஃபுல் டீட்டெயில்ஸ் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி சொந்தங்களே, நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத சொந்தங்களே சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க, பார்க்குற வீடியோக்கெல்லாம் லைக் கொடுங்க. மெயின் கேட் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு ஸ்கொயர் டியூப் ராடில் மெயின் கேட் பண்ணி கொடுத்துருக்காங்க. உள்ளே என்ட்ரானோன்னா கார் பார்க்கிங்க. கார் பார்க்கிங் நல்ல ஒரு பெரிய இனோவா டைப் கார் கூட நிறுத்திக்கலாம். அந்த அளவுக்கு ஒரு பெரிய கார் பார்க்கிங் பண்ணியிருக்காங்க. ஃப்ரண்ட்ல வந்து நல்ல ஸ்பாட் லைட்லாம் போட்டு ஒரு சீலிங் வந்து பட்டி பார்த்து நல்லா அழகாக பண்ணியிருக்காங்க. இந்த வீட்டுக்கு ரெண்டு சைட்லேயும் செட் பேக் கொடுத்துருக்காங்க. எல்லா வீட்டுக்கும் ரெண்டு சைட்லேயும் செட் பேக்குங்க. செட் பேக் பாருங்க எவ்வளோ ஸ்பேஷியஸாக இருக்குது. இந்த செட் பேக்கு பார்க்கறதுக்கே ஒரு நல்ல ஒரு சூப்பரான ஒரு ஃபீல் தருதுங்க. இந்த செட் பேக்கு ஃபுல்லாகவே கார் பார்க்கிங் ஃபுல்லாகவே கிரானைட்டில் பண்ணியிருக்காங்க. இதுவும் பார்க்கறதுக்கு நல்லா இருக்குது. இந்த சைட்லேயும் பாருங்க செட் பேக் இருக்குது. ஸோ இது மொத்தம் 4 வீடுங்க. இதில் வந்து ஒரு 2 வீடு வந்து புக் ஆகிருக்குங்க. ஸோ இது வந்து ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு நியூ இயர் அந்த கிறிஸ்மஸ் ஆஃபராக வந்து உங்களுக்கு வந்து இதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 85 lakhs சொல்கிறாங்க. ஸோ கிறிஸ்மஸ் நியூ இயர் ஆஃபராக உங்களுக்கு வந்து ஒரு ஸ்ட்ரெயிட்டாகவே ஒரு 3 lakhs discount பண்ணி வந்து பண்ணி தராங்க. ஸோ இந்த ஆஃபரை வந்து மிஸ் பண்ணாமல் பயன்படுத்திக்கிங்க. நல்ல ஒரு சூப்பரான ஒரு லொக்கேஷனில் இந்த ப்ராப்பர்ட்டி எல்லாமே இருக்குங்க. பார்த்த உடனே பிடிக்கும். கார் பார்க்கிங் பாருங்கள் எவ்வளோ ஸ்பேஷியஸாகவும் நல்லா அழகாகவும் இருக்குது கார் பார்க்கிங். மேலே வந்து உங்களுக்கு வந்து ஃபுல்லாகவே இந்த பில்லர்லாம் வச்சு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரோமன் கேஸ்டல் மாதிரி இருக்குங்க. இந்த பில்லர்லாம் நல்லா அழகாகவே உங்களுக்கு வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ வாங்க மெயின் டோர் பார்த்துடலாம். மெயின் டோருக்கு முன்னாடி உங்களுக்கு வந்து ஒரு ஃப்ரெஞ்ச் லாஃப் விண்டோ பண்ணி கொடுத்துருக்காங்க. மெயின் டோர் வந்து ஃபுல்லாகவே டீக்கில் பண்ணி கொடுத்துருக்காங்க. 3 ஃபேஸ் EB வந்து உங்களுக்கு இங்கே வந்து வாங்கி கொடுத்துட்டாங்க. ஸோ மெயின் டோர் வந்து டீக்கில் இருக்குது. உள்ளே என்ட்ரானோடனே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஹால் தாங்க பார்க்குறோம். ஹாலில் நல்ல ஒரு பெரிய ஜன்னல் வச்சு நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஹால் தாங்க இருக்குது. ஹால் பார்க்கறதுக்கே எவ்வளோ ஒரு ப்ரீமியமாக இருக்குது பாருங்க இந்த ஹாலு. ஸோ டிவி யூனிட் பண்ணியிருக்கோம். மேலே வந்து ஃபேனு லைட்டு எல்லா ஃபிட்டிங்கும் வந்து உங்களுக்கு வந்து போட்டு கொடுத்துருக்கோங்க. ஒரு செமி ஃபர்னிஷ்டு வீடாக தான் இது வந்து தர்றோங்க. ஸோ டிவி யூனிட்டும் நல்ல ஒரு எலிகன்ஸ் ஸ்டைலில் நல்லாவே இருக்குங்க. பார்த்தோன்னே எல்லாருக்குமே ஒரு பிடிக்கும். அந்த அளவுக்கு வந்து ஒரு டிவி யூனிட்டாக இது இருக்குங்க. ஸோ இதுதான் வந்து ஹாலோட வியூ பார்த்தோம். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. ஹால்லேருந்து வந்தீங்கன்னா இது ஒரு கிச்சனுங்க. கிச்சனில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே வந்து மாடுலர் கிச்சன் பண்ணியிருக்கோம். கவுண்டர் டாப் ஃபுல்லாகவே கிரானைட்டில் பண்ணியிருக்கோங்க. ஸோ நல்ல ஒரு பெரிய விண்டோ வச்சுருக்கோம். டைல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு அழகான ஒரு 3D tiles வந்து லே பண்ணி கொடுத்துருக்கோம். மேலே அந்த இது வரைக்கும் வால் வரைக்கும் உங்களுக்கு வந்து 3D tiles கொடுத்துருக்காங்க. கவுண்டர் டாப் வந்து ஃபுல்லாகவே கிரானைட்டில் இருக்குங்க. ஸோ கபோர்டு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வுட்டில் தான் பண்ணியிருக்கோம். அதுவும் பார்க்கறதுக்கு நல்ல ப்ரீமியமாகவே இருக்குங்க. ஸோ எஸ்எஸ்ல சிங்க் பண்ணி கொடுத்துருக்கோம். அதுவும் பார்க்கறதுக்கு நல்ல ஒரு சூப்பரான லுக் தருங்க. மேலே லாஃப்ட்டும் ஃபுல்லாகவே கவர் பண்ணி கொடுத்துருக்கோம். இதுவும் பார்க்கறதுக்கு நல்லாவே இருக்குங்க. ஸோ கிச்சன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அக்னிமுலையில் அமைச்சு கொடுத்துருக்கோம். அதுவும் ஆஸ் பர் வாஸ்துல உங்களுக்கு வந்து பண்ணி கொடுத்துருக்கோம். இது வந்து கீழே இருக்க ஒரு பெட்ரூம்ங்க. இந்த பெட்ரூமோட டோரு அழகான ஒரு ப்ளஸ் 2 டோர் தான். உள்ள என்ட்ரானோடனே உங்களுக்கு வந்து நல்ல ஒரு ஸ்பேஷியஸான கிச்சன் தாங்க. சாரி பெட்ரூமுங்க. ஸோ பெட்ரூமோட சைஸ் பாருங்க எவ்வளோ ஸ்பேஷியஸாக இருக்குது. ஒரு 12க்கு 12ன்ற சைஸில் பெட்ரூமு. இங்கே வந்து பெரிய ஜன்னல், மேலே லாஃப்ட்டும் கவர் பண்ணி கொடுத்துருக்கோம். இங்கே ஒரு அழகான ஒரு வாஷ் பேஷனும் அழகாக கொடுத்துருக்கோங்க. ஸோ ஒரு சில பேர் கீழே வந்து டைனிங் ஏரியாவை வச்சுப்பாங்கன்றதுக்காக இது ஒரு அட்டாச் டாய்லெட்டு. இது வந்து ஒரு பிவிசி டோர் பண்ணி கொடுத்துருக்கோம். உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு உங்களுக்கு வந்து ஒயிட் அண்ட் ப்ரௌன் காம்பினேஷனில் அழகாக டைல்ஸ் ஒட்டி கொடுத்து ஃபிட்டிங் எல்லாமே பிராண்டட் பாரிவேர் ஃபிட்டிங் போட்டிருக்கோம். வித் வென்டிலேஷனோட அழகாகவே இருக்குங்க இந்த பெட்ரூமு. வாங்க மாடிக்கு போயிட்டு மாடியில் இருக்க ரெண்டு பெட்ரூமும் பார்த்துலாம். ஸ்டெப்ஸ்லாம் ஃபுல்லாகவே கிரானைட்டில் பண்ணியிருக்காங்க. சைடில் வந்து எஸ்எஸ்ல வந்து ரயிலிங் பண்ணி கொடுத்துருக்காங்க. இங்கே ஒரு நல்ல ஒரு பெரிய விண்டோ வச்சுருக்காங்க. நல்ல வெளிச்சம் காத்துக்காக நல்லாவே இருக்குங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா மேலே வந்தீங்கன்னா மேலே வந்து ரெண்டு பெட்ரூம் வருங்க. இது ஒரு பெட்ரூம் இருக்கு, இது ஒரு பெட்ரூம் வருங்க. இந்த பெட்ரூமோட டோரு அழகான ஒரு ப்ளஸ் 2 டோர் தான். உள்ள என்ட்ரானோடனே நல்ல ஒரு பெரிய ஜன்னல் வச்சு இது ஒரு பெட்ரூமுங்க. நல்ல ஒரு ஸ்பேஷியஸான பெட்ரூம். இந்த பெட்ரூமோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 10க்கு ஒரு 16 சைஸில் மேலே லாஃப்ட்டும் கவர் பண்ணி கொடுத்துருக்கோம். ஷெல்ஃபும் வந்து ஃபுல்லாகவே வந்து வுட்டில் இது பண்ணி கொடுத்துருக்கோம். இதுவும் பார்க்கறதுக்கு நல்லா ப்ரீமியமாக இருக்குது. வுட்டில் பண்ணி கொடுத்துருக்கோம். இதில் ஒரு அட்டாச் டாய்லெட் இருக்குங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெஸ்டர்ன் கிளாஸுக்கெலாம் வச்சு உங்களுக்கு வந்து அழகாகவே பண்ணி கொடுத்துருக்கோம். வித் வென்டிலேஷனோட இருக்குது. இதுவும் பார்க்கறதுக்கு நல்லா ப்ரீமியமாக இருக்குங்க. இது வந்து இன்னொரு பெட்ரூமு. இந்த பெட்ரூமோட டோரு அழகான ஒரு ப்ளஸ் 2 டோர் தான். உள்ள என்ட்ரானோடனே நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு பெட்ரூம். நல்ல ஒரு ரெண்டு ஜன்னல், இங்கே ஒரு ஜன்னல், அங்கே ஒரு ஜன்னல் இருக்குங்க. நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு பெட்ரூம் தாங்க. பெட்ரூமோட சைஸ் பாருங்க எவ்வளோ ஸ்பேஷியஸாக இருக்குன்ட்டு. ஒரு இந்த விட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 12, இந்த விட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 16 அடி இருக்குங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா அழகான ஒரு டோர் பண்ணி கொடுத்துருக்கோம். பிவிசியில் ஒயிட் அண்ட் ப்ரௌன் காம்பினேஷனில் டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்கோம். வென்டிலேஷனோட இருக்குது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வெஸ்டர்ன் கிளாஸை வந்து போட்டு கொடுத்துருக்கோங்க. இதுவும் பார்க்கறதுக்கு நல்லா ப்ரீமியமாக இருக்குங்க. எவ்வளோ ஸ்பேஷியஸான ஒரு பெட்ரூம் பாருங்கள். நல்ல ஒரு ரொம்ப பெருசாகவே நல்லா ஸ்பீஷியஸாகவும் இருக்குங்க. ஸோ ஷெல்ஃபு, லாஃப்ட் எல்லாமே இதில் வந்து கவர் பண்ணி கொடுத்துருக்கோம். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு பால்கனி போகிறதுக்கு டோரு, அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா வுட்டில் பண்ணி கொடுத்துருக்கோம். வந்தீங்கன்னா ரோட் சைடு வியூ வந்துருங்க இந்த சைடு. ஸோ ஆப்போசிட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா சுற்றி நல்லா வீடுங்கள்லாம் இருக்க பகுதி தான் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குங்க. 30 ஃபீட் மெயின் ரோடு மேலே இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குது. இந்த ப்ராப்பர்ட்டி பற்றி மேலும் தகவலுக்கு ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத சொந்தங்களை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பார்க்குற வீடியோக்கெல்லாம் லைக் கொடுங்க. இதே மாதிரி ஒரு அழகான வீடியோவில் அடுத்து உங்களை சந்திக்கிறேன். டாடா, see you, bye.